எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே நிறைய பேருக்கு இந்த மேஷராசி அப்படின்னா ஒரு இழிச்சவாய ராசி சார் இந்த மேஷராசி அப்படின்னாவே சொல்கிற பேச்சே கேட்பான் சார் இந்த மேசராசிக்காரையும் இசையை ஏமாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும் அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களும் நடந்திருக்கும் ஆனால் இந்த மேஷராசிக்காரங்க அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அள்ளி கொடுக்குறதுல வல்லல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி தான் இந்த மேஷராசி மேஷராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்க நிறைய பேர் யோசிப்பாங்க முருகனுடைய அவதாரம் அப்படின்னு யோசிப்பாங்க சார் நிறைய காலத்தில் நிறையா பேர் எல்லாம் வீடியோ வீடியோலாம் போட்டுட்ருக்காங்க நல்லது நடக்காதுங்கிறாங்க பட் ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சுன்னா அது மாதிரி எதுவும் நடந்தது இல்லையே அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும் உங்களோட பண்புகள் இதனால் எப்படி நடந்துச்சு என்னால இருந்துச்சு இதுக்கு மேலே எப்படி இருக்க போது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நிறைய பேர் தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க எங்களோட ஃபோன் நம்பர் வந்து நான் கீழே கீழ கொடுக்குறேன் அது வந்து ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் ஒரு எப்படி சொல்கிறது நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு ஒரு விஐபி கேட்டகரிக்கு மட்டுமே பார்த்துட்டு இருந்து ஒரு ஜோதிடர் நான் கேட்டதனால ஒரு நம்பர் கொடுத்துருவேன் கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வேணும்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு உங்களுக்கான ப்ராப்ளம்னு நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் எல்லா ப்ராப்ளமுமே சால்வ் பண்ணுறாரு ஈஸியாக ஃபோன் கால் மூலமாகவே உங்களோட பிரச்சனையை தீர்த்துக்கலாம் ஒரு எளிய மனிதர்களும் ஒரு மிடில் கிளாஸ் ஏழைகளும் நம்மளை மாதிரி ஒரு நடுத்தரமான ஆட்களுமே கூட அதில் வந்து ஃபோனில் பேசி அவர்கிட்ட வந்து ஈஸியாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காரு ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க இதில் அந்த மேஷராசி அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்கு கடந்த சில வருடங்கள் அதாவது ஒரு ஒன்பது வருடமாக கணக்கு வச்சு பார்த்தா ஒரு ஒன்பது வருடமாக அந்த மேஷராசிக்கு ஒரு மேலாப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒம்பது வருஷத்தில் கடைசி ஒரு மூணு நாலு வருஷமாக பார்த்திங்கன்னா ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க அந்த தொழிலில் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சில லாபத்தையும் எடுத்துருப்பீங்க அதன் மூலமாக தற்போதைய நிலமையில ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு ரொம்ப பெருசாக பாலிஷாக தரணுனாலும் ஓரளவுக்கு மூவ் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க இதில் என்ன ஒன்று அப்படின்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பண்பு நலன்கள் இருக்குது அவங்களுடைய குணாதிசயுமே மற்றவங்களுக்கு உதவுறதான் இப்போ நீங்கள் செய்கிற தொழிலே பாருங்கள் ஏதோ ஒரு பப்ளிக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் தான் சம்பளம் வாங்குறீங்க அது வாங்குறீங்க இது வாங்குறீங்கனாலும் பப்ளிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு தொழில் தான் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க உங்களோட தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்போ வேலையே இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை அதிகமாக இருக்கிறவங்க இந்த மேஷராசி சார் இந்த இந்த தொழிலில் நான் இருக்கேன் காசு வாங்குகிறேன் அதுன்னு நாலு பேர் சொன்னாலும் எனக்கு தெரியும் சார் நான் மனதார அந்த தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறீங்க தான் மேஷராசி இந்த மேஷராசிக்காரர்கள் ஒருத்தர் ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ராசி நிறைய பேருக்கு இந்த மேஷராசிக்காரில் பற்றி தெரியாது மேஷராசிக்காரர்கள் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க மேஷராசிக்காரர்கள் பல நன்மையான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு முன்னாடி போய் நிற்பாங்க மேஷராசிக்காரர்கள் ஓரமாக இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனையோட கீ கிட்ட தான் இருக்கும் அவங்க வந்தால் தான் அதில் பேச முடியாது அவங்க சொன்னால் தான் அது சால்வ் ஆகும் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் அவர்கிட்ட தான் இருக்கும் ஆனால் அமைதியாக தான் இருப்பாங்க வாங்க அந்த சொல்யூஷனை பற்றி அந்த ப்ராப்ளத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்க மேசராசிக்காரராக தான் இருப்பாங்க எல்லாருமே போய் அணுகக்கூடிய ஒரு ஆளாகவும் இந்த மேஷராசிக்காரர்கள் இருப்பாங்க அவன்கிட்ட போனால் தான் அந்த ப்ராப்ளம் ஆகும் அவன்கிட்ட போனால் சரி பண்ணி கொடுத்துருவோம் அவன்கிட்ட போனால் அந்த விஷயம் சரியாகும் அந்த மாதிரி இருப்பீங்க இருப்பீங்கன்னா அந்த மாதிரி கேரக்டராக இருப்பீங்கன்னா அந்த மாதிரி ஆளாக ஊரில் வந்து தெரிவிங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த மேஷராசி இந்த மேஷராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நன்மை செஞ்சு நீங்கள் ஏமாந்து சொன்னேன் எந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்கிறேன் நிறைய பேர் சொன்னீங்க அப்பெல்லாம் நான் ஒன்று ஏமாந்ததெல்லாம் இல்லையே நானும் நல்ல ஒரு நாள் அப்படின்னு உங்களோட மனதளவில் நீங்கள் வாயளவில் சொன்னாலும் மனதளவில் உங்களுக்கு ஒன்று தெரியும் ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை அப்படின்னா நீங்கள் கமல் செஞ்சு பதிவிடுங்க விடுங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே ஒரு விஷயத்தில் நீங்கள் பணம் கொடுத்து இதை வந்து சரி பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க அந்த பணத்தை வாங்கிட்டு நான் எஸ்கேப் ஆயிருப்பான் இல்லைனா நீங்கள் பணம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அதை சரி பண்ணாமல் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான் இல்லைனா ஒரு டாக்குமெண்ட் விஷயத்தில் இல்லைனா ஒரு நிலம் விஷயத்தில் நிறைய இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டிட்டு முடிச்சுட்டு இருப்பீங்க அது எப்போரா சரி பண்ணுறது அப்படின்னு இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலானதோ அல்லது நீங்கள் வந்து ஒரு நிறுவனம் பண்ணுறீங்க இல்லை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க இல்லை சொத்து பிரச்சனையில் இருக்கீங்க இல்லை ஒரு காடு பிரச்சனை அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கீங்கன்னா அந்த மாதிரி விஷயத்தில் சின்ன சின்ன லாக்கில் நீங்கள் வந்து இருப்பீங்க பெரிய சொல்ல முடியாது உங்களால் வெளியே வர முடியும் ஆனால் டக்குன்னு வெளியே வர முடியாத இருப்பீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரிலீஸ் எடுத்திருக்கீங்க இல்லை ஒரு தொழிலில் வாகனம் வாங்கியிருக்கீங்க ரெண்டு பேர் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி சில விஷயங்களில் டக்குன்னு உங்களால் வர முடியாது ஆனால் அதில் ஓரளவு வருமானம் வந்துட்டு இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டிய குறிப்பிட்ட நேரம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி விஷயங்களில் சில நேரத்தில் உங்களுக்கு தலைவலியாகவும் இருந்திருக்கும் அந்த தலைவலேருந்து எப்போ எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு அது வந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும் ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு பயந்து பயந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்கும் போது அந்த நா அந்த நாட்களும் இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு வந்து ஒரு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு போது டே இதுதான்டா அது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும் இதில் மேஷராசிகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேர் இருக்கீங்களா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு டே இது நல்ல வாழ்க்கடா வாழ்க்கைடா எத்தனை பண்ணிடுறது நல்ல வாழ்க்கடா அப்படின்னு சொல்லும் இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் இந்த தப்ப உனக்கு புரிய தான் இதை விஷயம் பண்ணேன் புரிஞ்சுக்கூடா அப்படின்னு உங்களுக்கு நல்லா சொல்லும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து இந்த விஷயம் வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்ட போது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு எடுத்துக்காட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் தொழில் ரீதியாகவோ இல்லை மிகப்பெரிய பண விஷயமாகவோ இல்லை நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சரி உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் வழிபடுங்க வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேன்மை தரும் இப்போ நான் சொல்கிறது நிறைய பேருக்கு இல்லை சார் இதை நீங்கள் சொல்கிறதா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு நடக்கலை அப்படின்னு நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம் நான் சொல்கிறத நீ வந்து நீ வந்து எதாவது பேசிகிட்டு இருக்க அப்படின்னு எனக்கே ரெண்டு மூணு கமெண்ட்லாம் வந்திருக்கு ஏன்னா நான் நான் அதை உண்மையை சொல்லி தான் நம்ம வீடியோ போடணும் ரெண்டு மூணு கமெண்ட்லாம் வந்துருக்கு நீ உளறிட்டு இருக்கு அதில் உண்மை தெரியல அப்படின்னு நம்மளால் சொல்லி हैं நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கோங்க நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கோங்க இத்தனை நாட்கள் நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கரெக்டாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்திருக்கும் மேஷ ராசியில் எல்லாத்துக்கும் அந்த விஷயம் நடந்திருக்குமான்னு சொல்ல முடியாது தமிழ்நாட்டில் மழை பெய்யுதுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யாது அதில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மேஷத்தில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா மேஷம் ஃபுல்லாக அந்த நல்லது நடக்காது அதில் குறிப்பிட்ட லக்கிணம் இருக்குது குறிப்பிட்ட தசாபுத்தி இருக்குது குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்குது இதற்கு தகுந்தார் போல் உங்களோட லொக்கேஷன் அமையணும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் அமையணும் இது எல்லாமே இல்லாமல் தனிப்படியான ஜாதகம்னு ஒன்று இருக்கும் அதுதான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கட்டமாக இருக்கும் ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கிறத அழகாக கணிச்சு சொல்ல முடியும் ஸோ இதுதான் வந்து நம்ம தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அதே மாதிரி இப்போ நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்களா இப்போ நான் என்ன உங்களுக்கு சொன்னேன் பண ரீதியான விஷயங்கள் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் பார்ட்னர்ஷிப் ரீதியான விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இருக்கும் அதை புரிய வைக்கக்கூடிய தருணமாகவும் வரக்கூடிய நாட்கள் இருக்கும் சரி சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ரீதியான விஷயங்கள் கல்வி ரீதியான விஷயங்கள் குழந்தைகிற குழந்தைகள் ரீதியான விஷயங்களுக்கு ஜாதகத்தை நம்பக்கூடாது நீங்கள் டாக்டர் பார்க்கறது கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வைக்கணும் அந்த விஷயத்தை தான் பார்க்கணும் அதே மாதிரி செல்வம் சேருவதற்கான விஷயம் கொஞ்சம் பரவாயில்லையாகவே இருக்குது பண வரவுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு விஷயமாகவே அமைஞ்சிருக்கு அந்த பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் வந்து முதலீடு அதிக முதலீடு போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா சார் ஒருத்தர் நம்பி இவ்வளோ போட போகிறான் அவனை நம்பி இவ்வளோ போகிறாங்க நீங்கள் யோசிச்சு போடுங்க அப்படின்னா தனிப்படியான ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தை பார்த்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் போய் அமௌண்ட் போடுங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து யோசித்து பண்ணக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய நேரமாக அமைகிறது ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் யோசிச்சுருப்பீங்க சார் இந்த ராசிக்கு இவ்வளோ சொல்கிறாங்க அந்த ராசிக்கு அவ்வளோ சொல்கிறாங்க மேஷ ராசிக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்குங்கிறாங்க படாத கஷ்டப்பட்டோம் சார் வாழ்க்கையில் படாத கஷ்டம் பட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க இதில் முக்கியமாக நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு குடும்பத்தினாலியாக தான் இருக்கும் குடும்பத்துக்கு நீங்கள் செஞ்ச நல்லது குடும்பத்துக்கு நீங்கள் பண்ண மிகப்பெரிய தொண்டு குடும்பத்துக்கு நீங்கள் பண்ண சில விஷயங்கள்னாலே தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி டென்ஷனாகவே இருந்திருக்கும் ஏன் சார் உடம்புட்டா கடுப்பாவது சார் நான் செய்யணும்னு செய்கிறேன் ஆனால் செய்யலைன்னே சொல்கிறாங்க அண்ணன் தம்பிக்கு சொத்து பிரித்தாங்க இப்படி பண்ணுறாங்க இந்த போர்ஷன் அவங்களுக்கு சொன்னாங்க அந்த போர்ஷன் இவங்களுக்குன்னு சொன்னாங்க அதை சொல்லலைனாலும் மனசுக்குள்ளேயே உள்ளயே வச்சுக்கிட்டே எங்களை வதை பண்ணுறாங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க நாங்கள் ஒன்று நினச்சா அவங்க ஒன்று பண்ணுறாங்க ஏற்கனவே சொன்னதையே மாற்றி மாற்றி பேசுகிறாங்க எங்களுக்குன்னு தனியாக பார்க்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அது மட்டும் இல்லை நீங்கள் தந்தை தாய்க்கு செஞ்சுருந்தாலும் நீங்கள் வந்து மகனாக இருக்கீங்க மகளாக இருக்கீங்க நீங்கள் தந்தை தாய்க்கு செஞ்சுருந்தாலும் செஞ்ச செஞ்சேன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனக்க இதில் அவங்க வந்து இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நீங்கள் வந்து பிறப்பிங்க இதனாலேயே உங்களுக்கு நிறைய டென்ஷன் ப்ரெஷர் மாதிரி இருக்கும் இதெல்லாம் நீங்கள் கவலைப்படுத்த தேவையில்லை இனி போக போக காலங்களில் உங்களுக்கு சரிசமாக புரியும் இருந்தாலும் உங்களோட மனசு சாட்டிஸ்ஃபை ஆகாத மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோண்டிவிட்டோம் கவலைப்படாதீங்க அதற்கும் ஒரு சரியான நாள் ஒரு சரியான நல்ல நேரம் உங்களுக்கு அமையும் அதே மாதிரி முருகைகள் வந்து நீங்கள் வணங்குங்க இது முக்கியமான ஒன்று ஓம் சுப்பிரமணியரே போற்று ஓம் சுப்பிரமணியரே போற்று ஓம் சுப்பிரமணியரே போட்டு அப்படின்னு மறுக்கா கமெண்ட்ஸு மூணு டைம் பதிவிடுங்க இதை கட்டாயம் நீங்கள் வந்து வீட்டில் அல்லது கோவிலில் எப்போ நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் சொல்லுங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றுமே எவ்வளோ பெரிய இது சார் ஆகும் போகுது இந்த முருகர் வந்து நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா கூடவே வருவார் கூடவே இருந்து நம்ம கூட எப்பயும் நம்ம கூடயே இருப்பார் முருகர் ஸோ நம்ம கூடயே இருந்து எது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அது வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாரு ஸோ நிறையா பேர் நினச்சிகிட்ருக்காங்க சார் யூடியூப்பில் சொல்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் நன்மையாக நடக்குதா அப்படின்னு பணம் கொடுத்து நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறத விட இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன் காரணம் என்ன அப்படின்னா இந்த உலகத்தில் மந்திரம் அப்படிங்கிறது ஒன்று எதுவுமே கிடையாது ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச மந்திரம் இது அறிவியலாகவும் சரி ஆன்மீகமாகவும் சரி ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த ஒரு விஷயத்தை சொல்லி இறைவனை வணங்கினால் மனதார வணங்கினால் எல்லா விஷயமே நன்மை நடக்கும் இதுதான் வந்து கான்செப்ட்டு இதுதான் வந்து லாஜிக் ஸோ இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க மனதார நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் இந்த பிரபஞ்சமே அதுக்கு வந்து நம்மளை மூவ் பண்ணும் ஒரு சக்ஸஸை வந்து அட்டைன் பண்ணுறதுக்கு அது உதவும் ஸோ மைண்டில் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னாவே போதுமானது நன்மை நம்மை தேடி வரும் நல்ல விஷயங்கள் நம்ம நாடி வரும் ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் கரெக்டாக வச்சுக்கோங்க இனி செய்யக்கூடிய விஷயங்கள் இறைவனை வணங்கி முருகரை வணங்கி உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி அந்த விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நன்மையை நீங்கள் வந்து கட்டாயம் பார்ப்பீங்க நமக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடணும் ஸோ அது கண்டிப்பாக நமக்கு வந்து நன்மை கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது ஸோ இதை வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது மாதிரி நிறைய பேர் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சின்ன சின்ன தடங்கள் ஏற்படுது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை நாட்களில் போயிட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு நெய் தீபம் நீங்கள் உங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு நெய் தீபம்ங்கிறது இத்தனை கணக்கு அப்படிங்கலாம் கிடையாது நீங்கள் உங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு போடுங்க நிறையா பேர் ஒன்று ஒற்றப்படையெல்லாம் இரட்டை படையில மூணு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அதிகபட்சம் நீங்கள் ஒன்று அல்லது ரெண்டு நெய் தீபம் வச்சு அந்த ஒளி அந்த ஒளியை தெரியும் போது அந்த இறைவன்கிட்ட வணங்குங்க ஐயா உங்கள் முன்னாடி ஒரு ஒளி போட்டு அந்த தீபத்தின் முன்னாடி நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்போ வந்து இந்த இதை சொல்லுங்கள் ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமன்சேஷன் மட்டும் பதிவிடுங்க அதை வந்து வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி அந்த விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து வழிபடுங்க ரைட் சைடில் நின்று வழிபடுங்க தட்சிணாமூர்த்தி ரைட் சைடில் நின்று அதே மாதிரி அதை கும்பிட்டு முடிக்கும்போது அவருக்கு நேராக தலையை குனிஞ்சி கையை நேந்தி அந்த வாரத்தை வாங்கணும் இதுதான் வந்து தட்சிணாமூர்த்திகிட்ட வணங்கக்கூடிய ஒரு முறை அவருக்கு நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு நேரம் அனுப்பி கூடாது சார் தட்சிணாமூர்த்தியுமே ஹைட்டாக தான் இருப்பார் நீங்கள் எந்த கோயிலில் போய் பார்த்தீங்கனாலும் தெரியும் ஹைட்டாக இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அதனால் நீங்கள் ஒரு காலை பார்க்குற மாதிரி தலை குனிஞ்சு அவர்கிட்ட வாங்கினீங்கன்னா அது நல்லதான் கடவுளுக்கு நேராக நிற்கிற மாதிரி வராது ஸோ அப்படி நின்று கடவுளை வணங்குனீங்க அப்படின்னா நன்மையே நடக்கும் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே